Hi friends, welcome to Sparks Academy. R R B டெக்னீஷியனுக்கான notification release ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது சம்மந்தமான டீடைல்டு வீடியோ அப்படின்றது நம்ம ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அண்ட் குறிப்பாக அந்த குவாலிஃபிகேஷனில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ குறிப்பாக வந்து இது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அண்ட் பிஇ படித்தவங்க அப்ளை பண்ண முடியுமா, டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற டவுட்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கான இந்த இந்த Exam வந்து தமிழ்லையும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு டெலிகிராம் குரூப் அப்படின்றது ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து Tamil quizzes, materials and questions இது எல்லாமே நம்ம அதில் வந்து ஷேர் பண்ணுறோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கோர்சஸ். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாலும் அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் இந்த எக்ஸாமுக்கு அப்படின்றத பார்ப்போம். டெக்னீஷியன் கிரேட் ஒன் அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டெக்னீஷியன் கிரேட் த்ரீ அப்படின்றதுக்கான குவாலிஃபிகேஷன் ஓகேங்களா? கிரேட் த்ரீ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஐடிஐயில் என்னென்ன ட்ரேட்ஸு, எந்தெந்த ஜாபுக்கு எலிஜிபிள் அப்படின்றது டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி எல்லா ஐடிஐ ட்ரேட்ஸுமே அதில் வந்து கவர் ஆயிருக்கு. ஸோ அதனால் ஐடிஐ முடிச்சவங்க மோஸ்ட்லி அவங்க வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கோம். இதே ட்ரேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐக்கு பதிலாக கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப் அது நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, டென்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த சிசிஏஏ முடிச்சிருந்தாலும் நீங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அப்போது டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு வந்து யார் யார் அப்ளை பண்ணலாம்? டென்த்து ப்ளஸ் ஐடிஐ அல்லது tenth plus course completed act apprenticeship. ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஆனால் டுவெல்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்ஸ் மேத்ஸ் வந்து குரூப்பாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் அந்த ஜாப் அந்த போஸ்ட் வந்து டெக்னீஷியனில் அந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேவா? ஸோ டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனால ப்ளஸ் டூ முடிச்ச எல்லாருமே இந்த RRB எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அதனால அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணி இந்த போஸ்ட்டுக்கு போக முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்னொரு உங்களுக்கு டவுட்ஸ் வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து டிப்ளமா முடிச்சிருக்கோம், டுவெல்த்து முடிக்காமல் டிப்ளமா முடிச்சிருக்கோம், இல்லை அதுக்கப்புறம் டுவெல்த்து முடிச்சுட்டு பிஇ முடிச்சிருக்கோம், மற்ற எல்லாத்துக்குமே நம்ம எலிஜிபிளாக வருவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணி பார்த்தோம் நம்ம நம்ம RRB வெப்சைட்டில். ஓகேங்களா? ஸோ அதில் பார்க்கும்போது என்ன அப்படின்னா டிப்ளமோவுக்கான ஆப்ஷன் அண்ட் பிஇக்கான ஆப்ஷன் அப்படின்றது அதில் வரலை. ஓகேங்களா? இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா குறிப்பாக ஐடிஐ படித்தவங்க தான் அந்த போஸ்டிங்ஸ் எலிஜிபிள். அதர்வைஸ் அந்த சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து tenth plus plus two. So இது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அப்போது டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க வந்து இந்த ஐடிஐ போஸ்ட்டுக்கு not eligible. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஐடி ட்ரேட் முடிச்சிருக்காங்களே அந்த போஸ்ட்டுக்கு வந்து not eligible. Okay, இப்போ நீங்கள் பிஇ படிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா நீங்கள் இந்த ப்ளஸ் டூ முடிச்ச அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக வந்துடுவீங்க. ஓகேவா? இதுவே நீங்கள் டென்த்து ப்ளஸ் டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கீங்க, ப்ளஸ் டூ எதுவும் முடிக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இதில் எலிஜிபிளாக வரமாட்டீங்க. ஓகேவா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? பட் இதுவே நீங்கள் வந்து நீங்கள் டிப்ளமோ ECE எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தமாக அந்த மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்னல் கிரேட் ஒன் அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்க, டெக்னீஷியனில். பட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இந்த போஸ்டர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? So tenth plus I T I, so அதுக்கு வந்து not eligible diploma. ஓகேங்களா? ஸோ அதனால் அவங்க வந்து எதுவுமே வந்து நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணலை. அதனால் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க இந்த டென்த்து ப்ளஸ் ஐடி போஸ்ட்ஸ்க்கு வந்து எலிஜிபிளாக வர மாட்டீங்க. ஓகேவா? ஸோ அதுதான் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருந்துகிட்டு இருக்கு, அப்ளை பண்ண முடியுமா? நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அதுக்கான ஆப்ஷன்ஸ்ன்றது டிப்ளமோ ஆப்ஷனோ இல்லை பிஇ ஆப்ஷனோ எதுவுமே வந்து உங்களுக்கு கொடுக்கல. ஓகேவா? ஸோ மேபி நம்ம வந்து ரயில்வேஸ்க்கு வந்து இதுவும் எலிஜிபிளாக ஆக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வேணால் கோரிக்கை வேணால் வைக்கலாம். பட் அவங்க வந்து ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக போட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ ஐடிஐ தான் அதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு. ஓகே, அண்ட் நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிளாக வருவீங்க. அதனால் டுவெல்த்து முடித்தவங்களும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் அப்படின்னு ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? இந்த RRB technician பொறுத்தளவுக்கு இது வந்து கிரேட் த்ரீ, இதுக்கான பேசிக் பே எவ்வளோ அப்படின்னா உங்களுக்கு வந்து nineteen thousand nine hundred level டூவில் வரும். இது கூட வந்து உங்களுக்கு டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிஏ இதெல்லாம் ஆட் ஆகி உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? அது என்ன சம்பளம் அப்படின்றது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து போட போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கான வீடியோ போடணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே போல் இதனுடைய ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பற்றியும் அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதே போல் இந்த டெக்னீஷியன் பொறுத்தளவுக்கு Exam வந்து தமிழ்லையும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ்லையும் நடக்கும் அப்படின்றதுனால தமிழ் மீடியத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இந்த Exam எழுதி ஈஸியாகவே கிளியர் பண்ண முடியும். அதனால் இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிங்க. அண்ட் நம்ம வந்து இதுக்கான நியூ கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். And online and class room courses. So அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போது ஆன்லைன் அண்ட் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ், லைவ் செஷன்ஸ் இது ரெண்டுமே இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அதுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு online tests Tamil and English both ரெண்டுத்துலேயுமே நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? மறக்காமல் அந்த டெலிகிராம் குரூப்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் நம்ம வந்து தமிழ் சம்மந்தமான எல்லா மெட்டீரியல்ஸும் அதில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ thank you all. அடுத்த செஷனில் நம்ம சந்திக்கலாம்.